ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவத்தப்பட்டு நூறு வச்சு ஊரு மிச்ச கை கொடுத்த ஒரே ஒரு
ஒரே ஒரே உத்தமரே.
சேல மேல சேல வச்சு செவத்தப்பட்டு நூறு வச்சு ஊரு மிச்ச கை கொடுத்த ஒரே ஒரு உத்தமரே. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தான், ராமர் என்ன தர்மர் என்ன மாமே மனசு தங்கந்தான், மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில
சேதி சொல்லி ஆவணியில் தேதி வைக்க செய்தி சொல்ல மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான், சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மி போல. சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தான், திருமாலும் சொக்கரும் வந்து தேடி தந்த பந்தந்தான், மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வைக்க செய்தி சொல்ல மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான், சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். அப்படியெல்லாம் அந்த முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் நினைச்சுக்கிறது என்ன பிரயோஜனம்?
ஏன்
ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் மட்டும் தான் அவரை காதலிக்கிறேனே தவிர அவர் என்னைய காதலிக்கிறாரா என்ன அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியும்.
இப்ப என்ன ஒருதலை காதலாது?
இது ஒரு வகையான ஒருதலை காதல். இது எப்ப இருதலை காதலா மாறும்னே தெரியல. நீங்களும் நினைக்கிற மாதிரி சாதாரணப்பட்ட காதலா என்னுடைய காதல்?
ஸ்பெஷல் காதல்மா உன் காதல்.
அப்ப அதுக்கு முன்னாடி என்ன ஹோட்டல்ல இருந்து வேலை பார்த்தீங்களா?
ஏம்மா எத்தனை வருஷமா நாடாரு ஹோட்டலில் போய் வேலை செஞ்சுக்கிறிய?
இல்ல, நான் சாதாரணப்பட்ட காதலான்னு கேட்டேன், நீங்க வேற மாதிரி கேட்டீங்களே, அதனால கேட்கிறேன். ஆ ஆமா.
இல்லை ஹோட்டலில் விராலிமலை சாப்பிட்டோம்ல, நல்ல ஹோட்டலில் சாதா தோசை கேட்டேன், அது ஸ்பெஷல் தோசை கொண்டாந்து வச்சார்.
ஆ ஆ
அந்த
ஓ, திங்கிற ஞாபகத்துல இருந்தனால அப்படி சொல்றீங்களாப்பா? சாதாரணப்பட்ட காதல்னு அப்படி சொல்ல வரலப்பா. மனிதர் உணர்ந்து கூட இது மனித காதலே கிடையாது. அதையும் தாண்டி தெய்வீகமான காதலினுடைய காதல். அந்த தெய்வீகமான காதல் எப்பேற்பட்ட காதல் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்றேன். முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே உத்தமரும் நீதானே, உள்ளத்துல நீதானே உத்தமரும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே. முத்தமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா, மவசுதான் குறையுமா, நேசப்பட்டு வந்த பாச கொடிக்கு காசிப்பட்டு தந்த ராசாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் கலையாத ரோசாவே, தாழம் பூவல வீசும் காத்துல வாசம் தேடி மாமாவா, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தாலாட்ட.
தொட்டு தாளாட்டு
காலிலே போட்ட மிஞ்சிதான் காதல பேசுதே, கழுத்தில போட்ட தாலிதான் காவியம் பாடுதே, நெற்றி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாறு நீதானே, அத்தி மரம் போதும் அச்சப்படுவான் பக்க துணையாரு நீதானே, ஆக்க பேச்சில பாதி மூச்சில லேசா தேகம் சூடேற முத்துமணி மா
மணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு.
வெக்கத்தில சேல விட்டு விட்டு போராட உள்ளத்தில நீதானே உத்தமரும் நீதானே, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. அப்படியெல்லாம் உன்னுடைய காதலுக்காக உன்னுடைய திருமணத்துக்காக இந்த இடத்துல அப்படிலாம் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன?